Welcome friends. ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போன 22 வயசு பொண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்பதான் இந்த கேஸில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ சம்பவத்துக்குள்ளே போகலாம். மத்திய பிரதேசம் இண்டோரில் ஹர்ஷா சர்மா அப்படிங்கிற 23 வயதான ஒரு நபர் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஹர்ஷா சர்மாவோட ஃபேமிலி ஒரு வசதியான குடும்பம். அவங்க அப்பா வந்து ஒரு பொலிட்டீஷியன். அவங்களுக்கு கம்பெனி, ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொத்துக்கள் இருக்கு. ஹர்ஷா சர்மா ஸ்கூலிங், காலேஜ்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் அவங்க அப்பாவோட பிஸ்னஸை டேக் ஓவர் பண்றாரு. அதாவது அவங்க அப்பாவோட பிசினஸ் எல்லாத்தையுமே இவரு பார்த்துக்க ஆரம்பிக்கிறாரு. ஹர்ஷா சர்மா புதுசா ஒரு ஆர்கானிக் ப்ரொடக்ஷன் கம்பெனியை ஓபன் பண்ணியிருக்காரு. அந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்த பொண்ணு தான் 22 வயதான அனுஷா. அனுஷாவை பார்த்தோன்னே ஹர்ஷா சர்மாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருச்சு. அவங்கள ரொம்ப பிடிச்சதுனால வேலைக்கும் எடுத்துக்கிறாரு. வேலைக்கு எடுத்ததுக்கு அப்புறம் ரிசப்ஷன்ல அந்த பொண்ணுக்கு 8000 ரூபாய் சம்பளத்துல ஒரு வேலையும் கொடுத்திருக்காரு. ஹர்ஷா சர்மா இந்த மாதிரி அந்த பொண்ணை ரொம்பவே நேசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அனுஷாவை பார்த்ததுல இருந்து அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கம்பெனில ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த கம்பெனியில் இருக்க எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. எதுக்காக ஒரு கம்பெனியோட ஓனரும் ரிசப்ஷன்ல இருக்க பொண்ணும் அடிக்கடி பேசிக்கிறாங்க, ஒருவேளை இவங்களுக்குள்ள ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் யாருக்குமே தெரியாம சீக்கிரட்டா இவங்க ரெண்டு பேரும் பழகிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் முதல்ல நட்பா தான் பழகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபோன் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இவங்களோட நட்பு காலப்போக்குல காதலா மாற ஆரம்பிக்குது. ரெண்டு பேருமே அந்த கம்பெனியில யாருக்குமே தெரியாம லவ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றது அவங்க ஃபேமிலிக்கே தெரியாது. ஃபேமிலிக்கு தெரிஞ்சாதான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஃபேமிலி கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அதன்படி ரெண்டு பேருமே அவங்க அப்பா அம்மாட்ட போய் நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரெண்டு பேர்த்தோட அம்மா அப்பாவுமே ஒத்துக்கல. ஒரு சைடு ஹர்ஷா சர்மாவோட ஃபேமிலி ஒரு வசதியான ஃபேமிலி, அதுவே இந்த பக்கம் அனுஷாவோட ஃபேமிலி ஒரு ஏழ்மையான ஃபேமிலி. 8000 ரூபா சம்பளத்துக்கு தான் அந்த கம்பெனிக்கு அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு சைடுமே இவங்க கல்யாணத்துக்கு எதிர்ப்பு வந்திருக்கு. இருந்தாலும் இவங்க விடாம தொடர்ந்து லவ் பண்ணிக்கிட்டே தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்க ஒரு நாள் ஹர்ஷா சர்மாவோட கம்பெனி வந்து லாஸ்ல போகுது. இதனால ஒரு கட்டத்தில் அவர் கம்பெனியவே இழுத்து மூடுற நிலைமை வந்துருச்சு. சரியா ஜூலை 25, 2020 அன்னைக்கு அவர் கம்பெனியை இழுத்து மூடிட்டாரு. கம்பெனியில ஏற்பட்ட லாஸ்னால அந்த கம்பெனியை அவர் இழுத்து மூடிட்டாரு. இதுக்கப்புறம் ஹர்ஷா சர்மா அவரோட வீட்டுக்கும் போயிடுறாரு. இந்த பக்கம் அனுஷாவும் அவங்களோட வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுலேருந்து சரியா ஒரு 10 நாள் கழிச்சு, அதாவது ஆகஸ்ட் 6ஆம் தேதி இவங்க ரெண்டு பேருமே வீட்டை விட்டு வெளியே ஓடிடுறாங்க. அதாவது ஹர்ஷா சர்மாவும் அனுஷாவும் வீட்டை விட்டு ஓடிடுறாங்க. இதனால ரெண்டு வீட்டோட அப்பா அம்மாவுமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. 6ஆம் தேதி வீட்டை விட்டு ஓடி போனவங்க கரெக்டாக 13 நாள் கழிச்சு ஆகஸ்ட் 19ஆம் தேதி வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்படி அவங்க வீட்டுக்கு வரும்போது ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் வந்திருக்காங்க. இதை பார்த்து அனுஷாவோட ஃபேமிலியும் ஹர்ஷா சர்மாவோட ஃபேமிலியும் ஷாக் ஆயிட்டாங்க. இப்போ இவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்கன்னா, நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறத காட்டிக்கிறதுக்காக தான் வந்திருக்காங்க. இதை இவங்க ஃபேமிலிக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்க.
இதை தெரியப்படுத்தினதுக்கு அப்புறம் பக்கத்தில் இருக்க ஒரு ஃப்ளாட்டில் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அயோரா அப்படிங்கிற ஒரு ஃப்ளாட்டில் சொந்தமாக வீடு வாங்கி அவங்களோட வாழ்க்கையை தொடங்குறாங்க. இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை தொடங்கி ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ரொம்ப அன்பா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையை தொடங்கி கொஞ்ச நாள்லயே ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அன்னைக்கு சரியா அக்டோபர் 28, 2020 காலையில் ஒரு 8 மணி வாக்கில் ஹர்ஷா சர்மா அவரோட ஃப்ளாட்ல இருந்து வேகமாக கிளம்பியிருக்காரு. அந்த ஃப்ளாட்ல இருந்து ஹர்ஷா சர்மா வேகமாக பதட்டமாக போயிருக்காரு. அப்படி அவர் எங்கே போயிருக்காரு அப்படின்னா நேராக போலீஸ் ஸ்டேஷன் தான் போயிருக்காரு. இண்டோர்ல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இந்த மாதிரி என்னோட மனைவியை நான் கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனடியாக போலீஸ் ஹர்ஷா சர்மாவோட ஃப்ளாட்டுக்கு வந்திருக்காங்க. ஃப்ளாட்டில் போய் பார்க்கும்போது அங்கே கொடூரமான முறையில் அனுஷா கொலை பண்ணப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் ஹர்ஷா சர்மாவை கஸ்டடியில் எடுத்து விசாரணை பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தீங்க. இந்த டைமில் எதுக்காக உங்கள் மனைவியை இந்த அளவுக்கு கொடூரமான முறையில் கொலை பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போது தான் ஹர்ஷா சர்மா மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு. ஒரு சந்தேக புத்தினால தான் தன்னோட மனைவியை அவர் கொலை பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஹர்ஷாவும் அனுஷாவும் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியே அனுஷாவுக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. சச்சின் அப்படிங்கிற ஒரு பையன் கூட என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. அதனாலதான் ஹர்ஷாவும் அனுஷாவும் வேக வேகமாக திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வீட்டில இருந்து ஓடி போய் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறமும் சச்சின் கூட ரிலேஷன்ஷிப்ல அனுஷா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட ஆரம்பிச்சிருக்காரு ஹர்ஷா. இந்த மாதிரி இவரோட சந்தேக புத்தி நாளுக்கு நாள் அதிகமாகுது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் கூட என்கேஜ்மெண்ட் ஆன அந்த சச்சின் அப்படிங்கிறவர் கூட அவங்க ரிலேஷன்ஷிப்ல தான் இருந்திருக்காங்க. அடிக்கடி ஃபோன் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சச்சின் கூட மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பசங்க கூட அவங்க ஃபோன் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மாதிரி தன்னோட மனைவியை அதிக அளவில் சந்தேகப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி டைம்ல தான் அக்டோபர் 27, 2020 அன்னைக்கு ஒரு பிளாங்க் கால் வந்திருக்கு. அந்த கால் பண்ண நபர் யாருன்னே தெரியல. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்க ஒய்ஃப் வந்து இன்னுமே சச்சின் கூட ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க, அவங்க கூட கால் பண்ணி பேசுறாங்க, இன்னும் மீட் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. யாரோ ஒரு நபர் பண்ணி சொன்ன பிளாங்க் கால்னால தன்னோட ஒய்ஃபையே அவர் சந்தேகப்பட்டிருக்காரு. இந்த ஃபோன் கால் வந்ததுக்கு அப்புறம் அனுஷாக்கும் இவருக்கும் பயங்கரமான வாக்குவாதம் வந்திருக்கு. சச்சின் கூட இன்னும் நீ ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கியா அப்படின்னு கூப்பிட்டு சண்டை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த மாதிரி இவங்களுக்குள்ள ரெண்டு பேத்துக்குமே சண்டை வந்திருக்கு. அந்த சண்டையில ஹர்ஷா அனுஷாவோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருக்காரு. கழுத்தை பயங்கரமா நெரிச்சதுனால அவங்க அங்கேயே மயக்கம் போட்டு கீழே விழுகுறாங்க. உடனடியே கிச்சனுக்கு போன ஹர்ஷா அங்கிருந்து ஒரு ஷார்ப்பான கத்தியை எடுத்துட்டு வந்திருக்காரு. அந்த கத்தியை வச்சு அனுஷாவை கொடூரமான முறையில குத்தியே கொலை பண்ணியிருக்காரு. மயக்கத்துல இருந்த அனுஷாவை கொடூரமான முறையில கத்தியிலே குத்தி கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியல. அந்த ரூம்லயே ஒரு மணி நேரமா அப்படியே உட்காந்துருக்காரு. அனுஷா இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றதுன்னே தெரியாம அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணியிருக்காரு. இவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நடந்த விஷயத்த சொல்லியிருக்காரு. உடனடியா ஹர்ஷாவோட அப்பா அந்த ஃபிளாட்டுக்கு வந்திருக்காரு. எப்படியும் நீ ஒரு கொலை பண்ணிட்ட, கண்டிப்பா போலீஸ் உன்னை பிடிச்சிருவாங்க, அதனால நீயே போய் போலீஸ்ல சரண்டர் ஆகிரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் ஹர்ஷா 28ஆம் தேதி போலீஸ்ல போய் சரண்டர் ஆயிருக்காரு. இந்த மாதிரி நடந்த மொத்த உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காரு ஹர்ஷா. இவர் இந்த மாதிரி வந்து உண்மையை கன்ஃபஸ் பண்ணிட்டாரு, சரண்டர் ஆயிட்டாரு. இதனால இவர் சொல்றது எல்லாமே உண்மையாயிராது. அதனால அனுஷாவோட ஃபேமிலியை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க போலீஸ்.
அனுஷாவோட ஃபேமிலி கிட்ட போய் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அனுஷாவோட அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கொலையில அந்த பொலிட்டிஷியனுக்குமே தொடர்பு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என் பொண்ணை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஒரு பக்கம் சொல்றாரு. ஒரு நாள் செப்டம்பர் மாதம் என்னோட பொண்ணுக்கு பர்த்டே வந்துச்சு. அதுக்கு கூட நான் சண்டையெல்லாம் மறந்து எங்கள் பொண்ணை வீட்டுக்கு இன்வைட் பண்ணேன். ஆனால் அப்பா கூட ஹர்ஷா வந்து என் பொண்ணை வீட்டுக்கு வர விடவே இல்லை. கூடவே என் பொண்ணை ஹர்ஷாவோட அப்பாவும் சேர்ந்து தான் கொடுமைப்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அனுஷாவோட அம்மா இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என் பொண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணா, இந்த மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுஷா அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்காங்க. இப்போ ஹர்ஷா சர்மா கொன்னது ஒரு உயிர் இல்லை, ரெண்டு உயிர். இந்த மாதிரி எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமா இருந்தோம். ஆனால் ஹர்ஷா சர்மா இந்த மாதிரி பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அனுஷாவோட மெடிக்கல் ரிப்போர்ட் வந்திருக்கு. அதில் அனுஷா ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறத போலீஸ் வெளியே விடலை. தன்னோட கம்பெனியில் ஒரு 8000 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு வந்த பொண்ணை இவர் கொடூரமான முறையில் கொலை பண்ணியிருக்காரு. பெற்றோர்கள் எதிர்ப்பையும் மீறி தன்னை நம்பி வாழ வந்த ஒரு பொண்ணை கொடூரமான முறையில் சந்தேகப்பட்டு கொலை பண்ணியிருக்காரு. கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் நம்பிக்கையாக இருக்கணும். அப்படி நம்பிக்கையோட இருந்தால் மட்டும்தான் கல்யாணமே பண்ணிக்கணும். கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சந்தேகம் அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துட்டாலே வாழ்க்கை நரகமா போயிடும். அதுதான் அனுஷாவோட வாழ்க்கையிலும் நடந்திருக்கு. இதுதான் அனுஷா அப்படிங்கிற 22 வயசு பொண்ணுக்கு நடந்த ஒரு சோகமான கதை. சந்தேக புத்தியினால தன்னோட மனைவியை கொடூரமான முறையில கொலை பண்ண ஹர்ஷா சர்மாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வேற ஒரு த்ரில்லிங்கான கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.